இதில் என்ன கவலை என்று கேட்டால், இந்த Qur'an நம்முடைய மனதில் உள்ள நோய்கள் அனைத்துக்கும் மருந்தாகும்.
இதுல என்ன கவலை என்று கேட்டால், இந்த Qur'an நம்முடைய மனதில் உள்ள நோய்கள் அனைத்துக்கும் மருந்தாகும்.
அல் Qur'an மனதில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகும்.
அல் Qur'an மனதில் இருக்கக்கூடிய அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகும்.
அது சைக்காலஜிக்கல் நோயாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஆன்மீக ரீதியான நோய்களாக இருந்தாலும் சரி, உள்ளத்தில் இருக்கிற எல்லா நோய்களுக்கும் அல் Qur'an பெரிய ஒரு மருந்து.
அது சைக்காலஜிக்கல் நோயாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு ஆன்மீக ரீதியான நோய்களாக இருந்தாலும் சரி, உள்ளத்தில் இருக்கிற எல்லா நோய்களுக்கும் அல் Qur'an பெரிய ஒரு மருந்து.
இப்போ ஒரு துஆ வருகிறது, கவலையோடு இருக்கிற ஒருவர் கடுமையான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் என்கிற நிலைக்கு வந்து மிக கடுமையான மன அழுத்தத்தோடு இருக்கிற ஒருவர் அந்த துஆவை ஓதினால் அவருடைய ஸ்ட்ரெஸ் போய்விடும், டிப்ரெஷன் போய்விடும், அவர் ரிலாக்ஸ் ஆகுவார் என்பது ஹதீஸ்.
இப்போ ஒரு துஆ வருகிறது, கவலையோடு இருக்கிற ஒருவர் கடுமையான ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் என்கிற நிலைக்கு வந்து மிக கடுமையான மன அழுத்தத்தோடு இருக்கிற துஆவை ஓதினால் அவருடைய ஸ்ட்ரெஸ் போய்விடும், டிப்ரெஷன் போய்விடும், ரிலாக்ஸ் ஆகுவார் என்பது ஹதீஸ்.
அந்த துஆ என்னென்று கேட்டால், அல்லாஹும்ம இன்னி அப்துக் வப்னு அப்திக் வப்னு அமதிக் நாசியதி பியதிக் மாதின் ஃபிய்ய ஹுக்முக் அத்லுன் ஃபிய்ய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அவு அன்ஸல்தஹு ஃபி கிதாபிக் அவு அல்லம்தஹு அஹதன் மின் ஹல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி ஃபி இல்மில் கைபி இன்தக் அன் தஜ்அலல் Qur'an அல் அஸீம ரபீஅ கல்பி வ நூர சத்ரி வ ஜலாஅ ஹம்மி.
துஆ என்னென்று கேட்டால், அல்லாஹும்ம இன்னி அப்துக் வப்னு அப்திக் வப்னு அமதிக் நாசியதி பியதிக் மாதின் ஃபிய்ய ஹுக்முக் அத்லுன் ஃபிய்ய கதாஉக் அஸ்அலுக பிகுல்லி இஸ்மின் ஹுவ லக் சம்மைத பிஹி நஃப்ஸக் அன்ஸல்தஹு ஃபீ கிதாபிக் அவ் அல்லம்தஹு அஹதன் மின் கல்கிக் அவ் இஸ்தஅஸர்த பிஹி கைபி இன்தக் تجعل القرآن العظيم ربيع قلبي ونور صدري وجلاء همي.
சுப்ஹானல்லாஹ், இந்த துஆவை ஓதினா கவலை போய்விடும்.
சுப்ஹானல்லாஹ், இந்த துஆ கவலை போய்விடும்.
இது பிராக்டிக்கலாக நிறைய பேர் அனுபவித்த ஒரு விஷயம்.
இது பிராக்டிக்கலாக நிறைய பேர் அனுபவித்த ஒரு விஷயம்.
இதுல என்ன சொல்லப்படுகிறது என்றால், நிறைய விஷயங்களை முன்னால சொல்லி கொண்டு வந்து, யா அல்லாஹ், இந்த Qur'an ஐ என்னுடைய உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கு,
இதுல என்ன சொல்லப்படுகிறது என்றால், நிறைய விஷயங்களை முன்னால் வந்து அல்லாஹ் Qur'an ஐ வசந்தமாக ஆக்கு,
Qur'an ஐ என்னுடைய உள்ளத்திற்கு இதயத்திற்கு வசந்தமாக ஆக்கு, என்னுடைய கவலையையும் துக்கத்தையும் போக்குகின்ற ஒன்றாக இந்த Qur'an ஐ எனக்கு ஆக்கித்தா என்பது அந்த துஆவினுடைய சுருக்கமாகும்.
Qur'an ஐ என்னுடைய உள்ளத்திற்கு இதயத்திற்கு வசந்தமாக ஆக்கி கவலையையும் துக்கத்தையும் போக்குகின்ற ஒன்றாக இந்த Qur'an எனக்கு ஆக்கித்தாய் என்பது துஆவினுடைய சுருக்கமாகும்.
அப்ப Qur'an உள்ளத்தில் உள்ள நோய்களுக்கெல்லாம் மருந்தாகும்.
Qur'an உள்ளத்தில் உள்ள நோய்களுக்கெல்லாம் மருந்தாகும்.
உண்மையிலே இன்று நாம் எல்லோருமே மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
உண்மையிலே இன்று நாம் எல்லோருமே வளர்ச்சியை கண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு பின்னால் போய் பாருங்கள், நம்முடைய நிலைமை எப்படி இருந்தது?
முப்பது நாற்பது வருடங்களுக்கு பின்னால் போய் பாருங்கள், நம்முடைய நிலைமை எப்படி இருந்தது?
எந்த வசதியும் கிடையாது.
வசதியும் கிடையாது.
ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் நிறைய ஊர்களுக்குள் நீங்கள் போனால் மின்சாரம் கிடையாது,
ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் தமிழ்நாட்டில் நிறைய ஊர்களுக்கு நீங்கள் போனால் மின்சாரம் கிடையாது,
கார் கிடையாது,
கார் கிடையாது,
இந்த டூ வீலர் கிடையாது, சைக்கிள்.
இந்த டூ வீலர் கிடையாது, சைக்கிள்.
ரெண்டு மூன்று பேர் சேர்ந்து ஒரு சைக்கிள்ல போற நிலை இருந்தது.
ரெண்டு மூன்று ஒரு நிலை இருந்தது.
வீடுகளில் எண்ணெயை பயன்படுத்தி தான் விளக்குகள் இருந்தன.
வீடுகளில் எண்ணெயை விளக்குகள் இருந்தன.
இன்று சுப்ஹானல்லாஹ் சோலார் பவர் வரைக்கும் வந்துவிட்டோம்.
வந்துவிட்டோம்.
உம்ராவுக்கு ஹஜ்ஜிக்கு நம்முடைய ஆட்கள் நமக்கு தெரிந்து ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் கப்பல்ல தான் போனாங்க.
முன்னால் கப்பல்ல தான் போனாங்க.
ஆனா இன்றைக்கு ஆக ஸ்பீடாக போகக்கூடிய ஃபிளைட் வரைக்கும் வந்துட்டு
ஆனா இன்றைக்கு ஆக ஸ்பீடாக வரைக்கும் வந்துச்சு.
அப்படி வளர்ச்சி.
அப்படி வளர்ச்சி.
இந்த இது சோசியல் மீடியாக்களுடைய வளர்ச்சி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
இந்த மீடியாக்களுடைய வளர்ச்சி நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
பொருளாதாரம் எல்லோருடைய கையிலும் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கு.
பொருளாதாரம் எல்லோருடைய கையில் லட்சக்கணக்கில் ஒரு கிரெடிட் கார்டு, அவ்வளவுதான்.
ஒரு கிரெடிட் கார்டு, அவ்வளவுதான். விரும்பினதை வாங்கலாம், விரும்புகிற இடத்தை போகலாம், விரும்புறதை அனுபவிக்கலாம்.
விரும்புறதை வாங்கலாம், போகலாம், அனுபவிக்கலாம்.
இப்படியாக உலகம் துரித வளர்ச்சி அடைந்து விட்டது.
உலகம் வளர்ச்சி அடைந்து விட்டது.
ஆனால் அந்த நேரம் மின்சாரம் இல்லாமல் தூங்கிய போது துவா கூட தெரியும் அந்த மக்களுக்கு என்ன ஓதுறேன், ஏதாவது சொல்லிட்டு ஓதுவாங்க, நிம்மதியா தூங்கினாங்க.
ஆனால் அந்த நேரம் மின்சாரம் இல்லாமல் தூங்கிய போது ஏதாவது ஓதுவாங்க, தூங்கிறாங்க.
ஆனால் இன்று தூக்க மாத்திரை போட்டாலும் தூக்கம் வராத நிலையில் தான் நாம் எல்லோரும் இருந்து கொண்டிருக்கோம்.
ஆனால் இன்று தூக்க மாத்திரை போட்டாலும் வராத நிலையில் தான் நாம்
பெரும்பாலானவர்கள் ஆளுக்கால் தெரியாம psychiatrist, psychologist, psychotherapist, counsellor என்று போய் வந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம்.
பெரும்பாலான ஆளுக்கால் தெரியாம psychiatrist, psychologist, psychotherapist, counsellor போய் வந்து நிலையை நாம் பார்க்கிறோம்.
இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்றால் நம்முடைய வீடுகளுக்குள் அல் குர்ஆனிய சத்தம் இல்லாமல் போய்விட்டது.
இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னவென்றால் நம்முடைய வீடுகளுக்குள் குர்ஆனிய சத்தம் இல்லாமல் போய்விட்டது.
நாற்பது வருடங்களுக்கு முன்னால் நினைத்து பாருங்கள், மாலை வேளையிலே நடந்து செல்லும் போது ஒவ்வொரு வீட்டிலும் அல் Qur'an ஓதுகிற ரீங்காரம் தான் கேட்டுக்கொண்டிருக்கும்.
நாற்பது வருடங்களுக்கு பாருங்கள், மாலை வேளையிலே நடந்து செல்லும் போது தான் கேட்டுக் கொண்டிருக்கிறோம்.
மாலையாகிவிட்டால் வீட்டில் என்ன சொல்வார்கள்?
மாலையாகிவிட்டால் இந்த இடத்தில் ஒரு ஐம்பது அறுபது வயதை இருக்கிறீர்கள், உங்களுடைய மாலையானால் சொல்லி தந்தார்கள்.
இந்த இடத்துல ஒரு ஐம்பது அறுபது வயதை உடைய பெற்றோர் இருக்கிறீர்கள், உங்களுடைய பெற்றோர் மாலையானால் என்ன சொல்லி தந்தார்கள்? மாலையாகிவிட்டது, கைகால் முகங்களை சுத்தம் செய்து கொண்டு வந்து Qur'an ஐ எடுத்து ஓதுங்கள் என்று சொன்னார்கள்.
மாலையாகிவிட்டது, கைகால் முகங்களை சுத்தம் செய்து Qur'an ஐ எடுத்து ஓதுங்கள் என்று சொன்னார்கள்.
வெள்ளிக்கிழமை வந்தால் வீடுகள் எல்லா வீடுகளிலும் Qur'an ஓதப்பட்டது.
வெள்ளிக்கிழமை வந்தால் எல்லா வீடுகளிலும் Qur'an ஓதப்பட்டது.
ஆனால் இன்று எல்லா வீடுகளிலும் Qur'an இருக்கிறது, எல்லா வீடுகளிலும் தர்ஜமத்துல் Qur'an இருக்கிறது.
ஆனால் எல்லா வீடுகளிலும் Qur'an இருக்கிறது, எல்லா வீடுகளிலும் தர்ஜுமத்துல் Qur'an இருக்கிறது.
ஆனால் Qur'an ஐ ஓதுவதற்கு மட்டும் நேரம் இல்லை.
Qur'an ஐ ஓதுவதற்கு மட்டும் நேரம் இல்லை.
போனிலே நீண்ட நேரங்களை கழிக்கிறோம்.
நீண்ட நேரங்களை கழிக்கிறோம்.
போன் ஒரு வகையான ஒரு சதி அது.
வகையான ஒரு சதி அது.
இன்ஷா அல்லாஹ் என்னுடைய ஒரு அனுமானம், இன்னும் ஒரு ஐந்து பத்து வருடங்களில் எல்லோரும் போனை போட்டு உடைப்போம் இன்ஷா அல்லாஹ், நடக்கும் அது.
இன்ஷா அல்லாஹ் அனுமானம் ஐந்து வருடங்களில் போனை நடக்கும்.
போன் நம்மை கொல்லும், இப்போதே துரத்தி கொண்டு வருகிறது.
போன் நம்மை கொல்லும், இப்போதே கொண்டு வருகிறது.
இப்ப இந்த ஜிபிஎஸ் எல்லாம் பார்க்கிறோம் தானே, ஒரு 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 இடத்துக்குள்ள நம் நம்மளோட போன்ல நம்ம ஒரு ரூட்டை மிஸ் பண்ணும்போது ஜிபிஎஸ் நம்மோடு பேசுகிறது.
பார்க்கிறோம் தானே, போன்ல மிஸ் பண்ணும் ஜிபிஎஸ் நம்மோடு பேசுகிறது.
நீங்கள் இந்த ரூட்டில் போக வேண்டாம், இந்த ரூட்டுக்கு மாறுங்கள் என்று பேசுகிறது என்றால் நம்முடைய போன் அப்சர்வேஷனில் இருக்கிறது.
நீங்கள் எந்த பேசுகிறது என்றால் நம்முடைய போன் இருக்கிறது.
இது சிம்பிளாக இலகுவாக புரியக்கூடிய ஒன்று.
இது இலகுவாக புரியக்கூடிய உண்மையிலே எல்லோருமே இன்று அவதானிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
உண்மையிலே எல்லோருமே இன்று அவதானிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு கட்டம், கட்டம்னா நெருங்கிட்டோம், வெரி க்ளோஸ்.
இன்னும் ஒரு கட்டம்னா நெருங்கிட்டோம், வெரி க்ளோஸ்.
எல்லாமே நம்ம குளிப்பது, நாம் குடும்ப வாழ்க்கையை நடத்துவது, நாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவது எல்லாமே எல்லோரும் பார்க்கக்கூடிய ஒரு நிலையை இந்த போன் கொண்டு வரும்.
எல்லாமே நாம் வாழ்க்கை நடத்துவது, நாம் பண்ணுவது எல்லாமே எல்லோரும் பார்க்கக்கூடிய நிலையை கொண்டு வரும்.
அப்போது எல்லோரும் சேர்ந்து போனை உடைக்கிற ஒரு நிலை வரும்.
அப்போது எல்லோரும் சேர்ந்து போனை நிலை வரும்.
போன் ஒரு சதி.
போன் ஒரு சதி.
இந்த போன் என்கிற இந்த சதி வலைக்குள் மாட்டியதனால் Qur'an நம்மை விட்டு தூரமாகிவிட்டது.
போன் என்கிற சதி வலைக்குள் மாட்டியதனால் Qur'an நம்மை விட்டு தூரமாகிவிட்டது.
உள்ளங்களில் நோய்கள், நிம்மதி இல்லாத நிலை, பொறாமை, மற்றவர்களுடைய குறைகளை துருவி துருவி ஆராயக்கூடிய நிலை, நம்முடைய குறைகளை திரும்பி பார்க்க முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிலை என்று நம்முடைய நிலைமை மோசமாகி கொண்டு வருகிறது.
நோய்கள், நிம்மதி இல்லாத பொறாமை, மற்றவர்களுடைய குறைகளை ஆராயக்கூடிய நிலை, நம்முடைய குறைகளை முடியாத ஒரு நிலை என்று நம்முடைய நிலைமை மோசமாகி கொண்டு வருகிறது.
எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, வலக்கத் யஸ்ஸர்னல் Qur'an லித்திக்ர் என்று அல்லாஹ் சொல்லி இருக்கிறான்.
எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகள்,
இந்த Qur'an ஓதுவதற்கு, மனப்பாடம் செய்வதற்கு, விளங்குவதற்கு, அதே போல கற்றுக் கொடுப்பதற்கு, அமல் செய்வதற்கு இலகுவாக்கப்பட்டிருக்கிறது.
சொல்லி இருக்கிறார், ஓதுவதற்கு, மனப்பாடம் செய்வதற்கு, விளங்குவதற்கு, அதே போல கற்றுக் கொடுப்பதற்கு இலகுவாக்கப்பட்டிருக்கிறது.
எனவே இந்த விஷயத்தை நாம் எல்லோரும் புரிந்து கொண்டு எல்லோரும் Qur'anோடு நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்த வேண்டும்.
எனவே இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொண்டு எல்லோரும் ஏற்படுத்த வேண்டும்.
இந்த பிள்ளைகள் பதினைந்து பேரும் மட்டும்
பதினைந்து பேர் மட்டும்
சுவர்க்கத்தில் உச்சத்தில் போய் இருக்கக்கூடாது.
கூடாது, அவர்களோடு சேர்ந்து
அவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய பெற்றோரும் போக வேண்டும் இன்ஷா அல்லாஹ், நாமும் போக வேண்டும்.
நாமும் போக வேண்டும்.
எனவே Qur'anஐ எல்லோரும் மனப்பாடம் செய்வோம்.
மனப்பாடம் செய்வோம்.
அதற்கு ஒரு நியத்து வைப்போம். சக்திக்குட்பட்டவரை குறைந்தது ஜுசு அம்மையாவது மனப்பாடம் செய்.
சக்திக்குட்பட்டவர் குறைந்தது அம்மையாவது மனப்பாடம், மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று எங்கும் கிடையாது.
சின்ன பிள்ளைகள் தான் மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று எங்கும் கிடையாது. Qur'anலோ ஹதீஸிலோ சிறுவர்களுக்குத்தான் Qur'anஐ மனப்பாடம் செய்ய வையுங்கள் என்று கிடையாது.
கிடையாது.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் Qur'anஐ மனப்பாடம் செய்யும் போது நாற்பது வயது தாண்டி விட்டது.
தாண்டி விட்டது.
நாற்பது வயதுக்கு பிறகுதான் அவர் Qur'anஐ மனப்பாடம் செய்ய ஆரம்பித்தார்.
செய்ய ஆரம்பித்தார்.
இது போன்று சஹாபாக்கள் நிறைய பேர் முதுமையில் Qur'anஐ மனப்பாடம் செய்தார்கள்.
மனப்பாடம் செய்தார்கள்.
இப்போதும் அண்மையிலே ஒரு ஷேக், சவுதி அரேபியாவை சேர்ந்த ஒரு ஷேக், Qur'anுடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசும்போது அவர் சொல்கிறார், நான் ஐம்பது வயதுக்கு பிறகுதான் Qur'anஐ மனப்பாடம் செய்தேன் என்று சொன்னார்.
சவுதி அரேபியாவை Qur'anுடைய அவர் சொல்லுகிறார், நான் ஐம்பது பிறகுதான் மனப்பாடம் செய்தேன் என்று சொன்னார்.
முடியாது, இயலாது என்பது நாம உருவாக்கி கொண்டதை தவிர உண்மையில் இந்த Qur'anுடைய இயற்கை தன்மை என்னவென்றால் முடியும், முடியும், முடியும் என்பதுதான்.
இயலாது நாம உருவாக்கி கொண்டதே தவிர உண்மையில் Qur'anுடைய தன்மை என்னவென்றால் முடியும் முடியும் என்பதுதான்.
எனவே ஓதத் தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறீர்கள், ஓத கற்றுக்கொள்ளுங்கள், Qur'anஐ டெய்லி ஓதுங்கள்.
தெரியாதவர்கள் நிறைய கொள்ளுங்கள், Qur'anை ஓதுங்கள்.
மனனம் செய்யாதவர்கள் முடியுமானவரை, சக்திக்குட்பட்டவரை Qur'anஐ மனனம் செய்யுங்கள்.
செய்யாதவர்கள் முடியுமானவரை மரணம் செய்யுங்கள்.
அதே போன்று அன்புள்ள சகோதர சகோதரிகளே, Qur'anஐ படிப்போம்.
அதே போன்று சகோதரிகளே, Qur'an படிப்போம்.
Qur'an என்ன சொல்லுகிறது என்பதை விளங்குவதற்கு முயற்சி செய்வோம்.
Qur'an என்பதை விளங்குவதற்கு முயற்சி செய்வோம்.
அதற்குரிய நேரங்களை ஒதுக்குவோம்.
நேரங்களை ஒதுக்குவோம்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்று பெண்கள் இப்ப உண்மையிலே மாறித்தான் எல்லாம் இஸ்லாத்தில் ஒரு ஒரு ட்ரெண்ட், அதாவது மார்க்க விஷயங்களிலே கூடுதலான பங்களிப்பு செய்ய வேண்டியவர்கள் ஆண்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், பெண்கள் உண்மையிலே இஸ்லாத்தில் ஒரு அதாவது மார்க்க விஷயங்களிலே கூடுதலான பங்களிப்பு ஆண்கள் மாறி வரும்.
இப்ப எல்லாம் தலைகீழாக மாறி வருது. இப்ப பத்து கேர்ள்ஸ், ஐந்து பாய்ஸ், நிலைமை தலைகீழாக மாறுது.
பத்து கேர்ள்ஸ், ஐந்து பாய்ஸ், தலைகீழா மாறும்.
அதே போல மண்டபத்தில் பார்த்தீங்கன்றால் இது ஃபுல்லாகி மேலே முழுக்க பெண்கள் இருக்கிறார்கள்.
அதே போல பார்த்தீங்கன்னா பெண்கள் இருக்கிறார்கள்.
இந்த மண்டபத்தின் மேல் மாடியில் முழுக்க பெண்கள் இருக்கிறார்கள்.
மேல் மாடியில் பெண்கள் இருக்கிறார்கள்.
ஆன்லைன் கிளாஸஸ் நடக்குது நிறைய.
ஆன்லைன் கிளாஸஸ் நடக்குது.
இந்த கொரோனாக்கு பிறகு ஆன்லைன்ல நிறைய கிளாஸஸ் நடக்கின்றன.
ஆன்லைன்ல நிறைய கிளாஸஸ் நடக்கின்றன.
பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ், இப்போ நான் ஒரு பஹ்ரைன்ல இருந்து ஒரு கிளாஸ் நடத்துகிறேன்.
பார்த்தீங்கன்னா கிளாஸ் கிளாஸ் நடத்துகிறேன்.
அந்த கிளாஸில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு மாணவர்கள் இணைந்திருக்கிறார்கள்.
கிளாஸ் இரண்டாயிரத்தி அறுநூறு மாணவர்கள் இருக்கிறார்கள்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் பெண்கள்.
இரண்டாயிரம் பேர் பெண்கள்.
இப்படியாக பெண்களுடைய ஒரு பெரிய வளர்ச்சியை நாம் பார்க்கிறோம்.
இப்படியாக பெண்களுடைய பெரிய வளர்ச்சியை நாம் பார்க்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், ஷேக் அவர்கள் ஏற்கனவே சுட்டிக்காட்டியது போல ஒரு நல்ல எதிர்காலம் தெரிகிறது இன்ஷா அல்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், ஷேக் அவர்கள் ஏற்கனவே காட்டியது போல நல்ல எதிர்காலம் தெரிகிறது. இன்ஷா அல்லாஹ்.
முஸ்லிம் சமூகத்தினுடைய விஷயத்தில் ஒரு நல்ல எதிர்காலம் தெரிகிறது.
முஸ்லிம் சமூகத்தின் எதிர்காலம் தெரிகிறது.
Qur'anஐ நோக்கி, மார்க்கத்தை நோக்கி, கல்வியை நோக்கி நம்முடைய சமூகம் வந்து கொண்டு பெண்கள் நல்ல மாற்றங்களை நோக்கி நகர்ந்தால் அவர்கள் ஒரு அர ஒரு கவிஞர் ஒரு அறிஞர் சொல்லுகிறார், அல் உம்மு மத்ரஸத்துன், ஒரு பெண் என்பவள் ஒரு ஸ்கூல், அவள் ஒரு தாய் ஒரு ஸ்கூல்.
Qur'anை நோக்கி, மார்க்கத்தை நோக்கி, கல்வியை நோக்கி சமூகம் வந்து பெண்கள் நல்ல மாற்றங்களை நகர்ந்தால் அவர்கள் ஒரு அறிஞர் சொல்லுகிறார், மத்ரஸத்துன், என்பவள் ஸ்கூல், அது தாய் ஒரு ஸ்கூல்.
அல் உம்மு உஸ்தாதுல் அசாத்திதத்தி, தாய் என்பவள் பேராசிரியர்கள் எல்லோருக்கும் அவள்தான் பேராசிரியை.
பேராசிரியர் தாயினுடைய முன்னேற்றம் என்பது நிச்சயமாக சமூகத்தில் விளைவுகளை எதிர்காலத்தில் உண்டாக்கும் என்பதை காட்டுகிறது.
அப்ப அந்த தாயினுடைய முன்னேற்றம் என்பது நிச்சயமாக சமூகத்தில் நல்ல விளைவுகளை எதிர்காலத்தில் உண்டாக்கும் என்பதை நமக்கு காட்டுகிறது. அதே நேரத்தில் ஆண்களும் வெறுமனே நமக்கு ஒரு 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 மனநிலை இருக்கிறது, நாம் ஏடிஎம் மெஷின்கள் என்கிற நிலை.
அதே நேரத்தில் ஆண்களும் வெறுமனே நமக்கு ஒரு மனநிலை நாம் என்கிற நிலை அவர்கள் ஏற்றிய பணத்தை நிறைய சம்பாதித்து வைத்து மனைவி வந்து தேவைக்கு ஏற்ப பிள்ளைகளுக்கு கொடுப்பதும் என்கிற மனநிலையில் தந்தைகள் மாறி தந்தைகளும் மார்க்கத்தோடு நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்த வேண்டும், Qur'an ஓடு நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்த வேண்டும்.
ஆண்கள் என்றால் அவர்கள் ஏடிஎம் மெஷின், பணத்தை நிறைய சம்பாதித்து வைத்து மனைவி வந்து தேவைக்கு ஏற்ப எடுப்பதும் பிள்ளைகளுக்கு கொடுப்பதும் என்கிற அந்த மனநிலையிலிருந்து தந்தைகள் மாறி தந்தைகளும் மார்க்கத்தோடு நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்த வேண்டும், Qur'an ஓடு நெருக்கமான தொடர்பு ஏற்படுத்த வேண்டும். எப்படி பெண்கள் இஸ்லாமிய கல்வியில் ஆர்வம் காட்டுகிறார்களோ அதுபோல ஆண்களும் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதை இந்த இடத்திலே அன்போடு நான் உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறேன்.
கல்வியில் ஆர்வம் காட்டுகிறார்கள், அதுபோல ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு நினைவு.